Welcome to Sethupathi Talks. Welcome சொல்கிறதா என்னன்னு தெரியல, மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா முதல்ல நம்ம வந்து இங்கே வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா Pahalgam என்கின்ற பகுதியில் த ரஜின் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு லஷ்கர் இ தொய்பாவுடைய கிளை அமைப்பு, அந்த அமைப்பை சார்ந்த ஒரு சில அடிப்படைவாதி பயங்கரவாதிகள் இந்துக்களை படுகொலை செஞ்சுருக்காங்க. அங்கே இருந்த அத்தனை இந்துக்களுக்கும் அவரை இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. இந்துக்களுக்கு இந்தியாவில் மட்டும்தான் பாதுகாப்புன்னு நினைச்சோம். இல்லை இல்லை, கிடையவே கிடையாது. இந்துன்னு வச்சாலே எங்கேயுமே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கக்கூடியது. சரியா சொல்லணும்னு நினைக்கிறேன். சிந்திச்சு பாருங்க. காஷ்மீரில் Pahalgam என்கின்றது ஒரு பகுதி. அந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஏழைகளுடைய சுவிட்சர்லாண்டுன்னு சொல்கிறாங்க, இந்தியாவுடைய சுவிட்சர்லாண்டுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கோடை விடுமுறை ஆரம்பிச்சிருச்சு. எத்தனையோ மாநிலங்களிலிருந்து பல்வேறு மொழிகள் பேசக்கூடியவர்கள், பல்வேறு இனத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு குணாதிசயங்களை கொண்டவர்கள் அந்த இடத்துக்கு போகிறாங்க சுற்றுலா பயணிகளாக. அங்கே போய் சுற்றுலா பயணிக்கிறாங்க, ட்ரெக்கிங் போகிறாங்க. அங்கே ஒரு சில இந்த ரெஜன் ஃப்ரண்ட்டுங்கிற கூடிய அமைப்பை சார்ந்த தீவிரவாத இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தனா போய் கேடுகட்ட செயலை ஈடுபடுறான். ஜிப்பை அவுத்து பார்த்து கட்டின பொண்டாட்டி முன்னாடி, குழந்தைங்க முன்னாடி இவன் சுன்னத் பண்ணியிருக்கானா பண்ணலையா, சுன்னத் பண்ணியிருந்தா எடுத்து, சுன்னத் பண்ணாட்டி துப்பாக்கி எடுத்து சுட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சுட்டு அவ்வளவு கேவலமா நடந்திருக்கானுங்க. யோசிச்சு பாருங்க, நீ ஒரு தீவிரவாதினா உன்னை போன்ற தீவிரவாத இயக்கத்துக்கு கூட சண்டை போட்டிருக்கணும். இல்லையா அங்க இருக்கக்கூடிய பார்டர் சேஃப்டி ஃபோர்ஸ் இருக்கிறானுங்க, இல்லைன்னா இந்திய இராணுவ வீரர்கள் இருக்காங்க, எத்தனையோ போலீஸ் இருக்குது, அவனும் கூட சண்டை போட்டிருக்கணும். நீ ஆயுதம் தாங்கி வர, அவனும் ஆயுதம் தாங்கி வரான். இவன் பாவம் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய நிலைமையில வச்சிருக்கிறவன் இந்த சுற்றுலா பயணிகள். அவன் வந்த பாவத்துக்கு அவனை சுடுற. இது போல எவ்வளவு கேடுகெட்ட செயல் பாருங்க. இதுவும் இந்தியாவுடைய கருப்பு தினத்துல ஒன்னா சேர்ந்துருச்சு. இப்படித்தான் பத்தான்கோட்டில் அடிச்சானுங்க, வேடிக்கை பார்த்தோம். மும்பை 11 அட்டாக்கு வேடிக்கை தான் பார்த்தோம். பாகிஸ்தான்லேருந்து உள்ள பூந்து அடிச்சானுங்க. புல்வாமா அட்டாக்கு, அதே போல இதுவும் ஒரு மோசமான அட்டாக். யோசிச்சு பாருங்க, இந்திய இராணுவத்தினோட உடையில வந்து இங்க இருக்கக்கூடிய இந்திய பிரஜைகளை சுடுறான். அதுவும் எப்படி சுடுறான் பாருங்க. சுன்னத் பண்ணவன்னா பாய், நம்மெல்லாம் ஒரே இனம், நமக்குள்ள எந்த வேற்றுமையும் கிடையாது, நம்ம கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து. ஆனா நீ எந்த மொழியை வேணா பேசி, யாரை வேணா பேசி, எதையுமே இல்லை, நீ சுன்னத் பண்ணலையா உன் சுடுவேன் அப்படிங்கிற மாதிரி சுட்டு இன்னைக்கு அவ்வளோ வேதனைப்படுது. யோசிச்சு பாருங்க. இதே நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம கூட பிறந்தவங்க முன்னாடி இப்படி நடந்திருந்தா நமக்கு எவ்வளவு கொதிப்படைவோம், என்ன நிலைமை இருக்கும். இங்கே பாருங்க, இதை பார்த்துட்டு நாம வந்து வேடிக்கை பார்த்துட்டு வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். அகிம்சைக்கு அகிம்சை தான் தீர்வு, அதே போல தீவிரவாதத்திற்கு தீவிரவாதம் தான் தீர்வு. இந்தியா அரசாங்கத்திற்கும் மோடி அரசாங்கத்திற்கும் எங்களது அமைப்பின் சார்பாக ஒரு வேண்டுகோள். இந்தியா மீது எத்தனை பொருளாதார தடை வந்தாலும் பரவாயில்ல, இந்திய மக்கள் வந்து பசி பட்டினியில வாடினாலும் பரவாயில்ல, ஆனா இந்தியர்கள் மானமோட வாழணும், இந்துக்கள் மானமோட வாழணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? பாகிஸ்தான் என்கின்ற ஒரு தீவிரவாத நாடு உலக வரைபடத்திலே இருக்கக்கூடாதுங்க. பாகிஸ்தான் எதுக்கு எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன? இந்துக்களும் இந்துக்கள் வேறு இஸ்லாமியர்கள் வேறு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டு இல்லை, அப்புறம் எதுக்கு உனக்கு காஷ்மீர்? காஷ்மீர் உன்னுடைய மாநிலமா? காஷ்மீர் உனக்கானதா? கிடையவே கிடையாது. அந்த ரத்தன் சிங் எங்களுக்காக கொடுத்துட்டு போன மாநிலம் அது. அது இந்தியாவோட சேர்ந்துருச்சு. இருந்தாலும் நீ என்ன பண்ற? அத்து மீறி உனக்கு வெங்காயம் வாங்குறதுக்கே துப்பு கிடையாது. வெங்காயம் விற்கிற 500 ரூபா, எங்கள் ஊரில் 30 ரூபா வித்துட்டு இருக்கிறான். உனக்கு வெள்ளை பூண்டு 500 ரூபா விற்கிறான், எனக்கு 50 ரூபா வித்துட்டு இருக்கிறான். நான் விளைவிக்கக்கூடிய காய்கறி தரலைன்னா உன்னால் திங்கிறதுக்கு ஒரு நாள் தாக்கு பிடிப்பேன் நீயே? உன் சோத்துக்கு வழி இருக்கா உனக்கு? உன் நாட்டில் சோத்துக்கு வழி இருக்கான்னு கேட்குறான். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மாவு கடிச்சிட்டு இருக்கிறான், அவனை போய் காப்பாற்ற துப்பு இல்லை. இங்கே நாங்கள் நிம்மதியாக மதமென பிரிந்தது போதும் இனமென பிரிந்தது போதும் கட்டி பிடிச்சி நானும் இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் தொப்பியை போட்டு உன் வீட்டில் ரம்ஜானுக்கு பிரியாணி குர்றா, என் வீட்டில் இருக்கக்கூடிய வைன் கேக் குர்றா, உன் வீட்டில் பொங்கலை கொண்டு வந்து குர்றா, தீபாவளிக்கு சேர்ந்து பட்டாசு வெடிக்கலான்னா இங்கே வந்து நீ என்ன பண்ணுற? குட்டிகளாட்டம் குட்டிகளாட்டம் பண்ணுறது. உனக்கு இந்த தீவிரவாதத்தை தவிர வேறு என்னதான் இருக்குது? உன் மக்களுக்கு உன்னால் ஒழுக்கமான வேலை கொடுக்க முடியுதா? பொருளாதாரத்தில் உயர்த்த முடியுதா? இல்லை. இந்தியா மேல பொறாமை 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 பொறாமை. இந்தியா என்கின்ற தேசத்தை உன்னால எவ்வளவு சீரழிக்க முடியுமோ அத்தனையும் சீரழிக்கிற. அங்க நீ நிம்மதியை கெட்டு கிடக்கிறேன்னு சொல்லி எங்க நிம்மதியும் கெடுக்கிற. ஆனா இங்க இருக்கக்கூடிய குப்பை அரசியல்வாதிகள் என்ன பண்றானையா, இதை பத்தி கேட்கவும் மாட்டானே பேசவும் மாட்டானே. ஏன் கேட்க மாட்டானே? அங்க கொன்னது எல்லாருமே இஸ்லாமியர்கள். ஐயோ இஸ்லாமியர்களை பத்தி பேசிட்டோம்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய வந்து அவனும் இவனும் அந்த சுன்னத் ஜமாத்தா இருக்குமா, இல்லை இந்த சுன்னத் ஜமாத்தா இருக்குமா, அவனு அப்படி பேசிக்குவாங்களா, உருது பேசிக்குவாங்களா, தமிழ் பேசிக்குவாங்களா, இவனுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவானுங்களே, அதனால நமக்கு ஓட்டு கிடைக்காம போயிருமேன்னு இதை பத்தி எதையாவது எவனுமே பேசலை. இங்க இருக்கக்கூடிய எந்த மீடியாவும் பேசுறது இல்லை. ஒரு இரங்கல் தெரிவிக்க மாட்டேங்கிறான். இந்த அமைப்புகளாகிய நாங்க தெரிவிக்கிறோம். என்ன பண்றது? எங்களுக்கு தான் அவன் தொப்புள் குடி உறவு. யோசிச்சு பாருங்க. இதே நம்ம போச்சுன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, எங்கேயுமே வந்து இந்துக்கள் வந்து நிம்மதியாக வாழவே முடியாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கு போடுவான சேவ் பாலஸ்தீன்னு. அங்கே எதுக்கு சுடுறான் ஏன் சுடுறான்னு சொல்லி அவன் நாட்டுக்கு போய் கேட்டாதான் தெரியும். இங்கே நமக்கு நல்லா தெரியுது எதுக்கு சுட்டான்னு. ஜிப்பை திறந்து பார்த்து சுன்னத் பண்ணலன்னு சொல்லி சுடுறான். அப்படின்னா அவன் என்ன, அவன் மதம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு? அவன் தாயில உண்மையாலுமே முளைப்பால்ல வீரன்னு ஒன்று இருந்துருச்சுன்னா அவன் யாரை போய் சுட்டிருக்கணும்? எவங்க ஆயுதம் தாங்கி வந்திருக்கானோ, எவன் அவனுக்கு எதிராக போராடுறானோ அவனை போய் சுட்டிருக்கணும். பாவி அப்பாவி மக்களை சுட்டு இன்னைக்கு அந்த ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு சகோதரி கதறி அழுகுறாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே நெஞ்சே கலங்குது. என் வீட்டுக்காரனை சுட்டுட்ட, விட்டு, நீ தீவிரவாதி, அவனை விட்டுட்டு என்னையும் தனியாக விட்டுறாது, என்னையும் சுற்றுன்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு அவன் சொல்றான், போ போ மோடி கவர்மெண்ட்ட சொல்லுன்ட்டு. நாங்களும் அதே மோடி கவர்மெண்ட்டை தான் சொல்றோம், இந்த தீவிரவாதத்திற்கு அகிம்சையை கையிடை பிடிக்காதீர்கள், தீவிரவாதத்துக்கு தீவிரவாதம் மட்டும்தான் தீர்வு. நீ வச்சிருக்கிற இராணுவம் உண்மையாலுமே தோட்டா இருக்கா இல்லை பொம்மை துப்பாக்கியா? அண்ணன் சீமான் கேட்குற மாதிரி AK-74 AK-47லாம் நீ வச்சிருக்கியா, இல்லை அதுவுமே சும்மா கோமாளித்தனமாக வச்சிருக்கியா? பூஜை மட்டும் ஆயுத பூஜைக்கு பூஜை போடுறதுக்கு. நீ உண்மையாலுமே தெம்பு திராணி இருந்தா இதுக்கு எங்களுக்கு தக்க பதிலடி தேவை. பாகிஸ்தான் என்கின்ற தீவிரவாத நாடு உலக வரைபடத்தில் இருக்கவே கூடாது. இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேசத்தின் ரஷ்ய அதிபர் சொல்றார், விளாடிமிர் புட்டின் என்னன்னு சொல்றாங்க, ஒரு நாட்டத்தில் இப்பேற்பட்ட சேதை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் உங்களுடன் துணை நிற்கிறோம், தீவிரவாத இயக்கத்தை முழுமையாக அழிங்கன்னு சொல்றான். அதே தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க அதிபர், அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஜேடி இவான்ஸ் அமெரிக்க துணை அதிபர் வந்திருக்காங்க. இந்த தருணத்தில் இப்பேற்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு. இது இன்னைக்கு உலக செய்தியாக மாறிடுச்சு. அப்படித்தான் 2000ல பில் கிளின்டன் வந்திருந்த போது இதே போல தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தீவிரவாத இயக்கத்திற்கு என்னதான் தேவை? அப்பாவி மக்களை அழிப்பது மட்டும்தான் உங்கள் நோக்கமா? அதுதான் உங்கள் மத கோட்பாடா? அதுதான் உங்க மத சின்னமா? அதுதான் உங்க மதத்தின் வந்து போதிக்கப்பட்டிருக்கக்கூடியதா? எங்களுக்கு அப்படி போதிக்கலையே. வசுதேவ குடும்பம் சொல்லிட்டானே, இங்க இருக்கக்கூடிய நீ உன்னை எதிர்க்கிறவன், உன்னை எதிர்க்காதவன், நீ வணங்கக்கூடிய மரம், செடி, கொடி, மணல், மலை எல்லாமே இறைவனா பாருன்னு சொல்லிட்டானே. இல்லைன்னா நாங்களும் உங்களை போற தீவிரவாத இயக்கமா மாறி உங்களை போல நாங்களும் மனித வெடி கொண்டா மாறிடலாமே. அவ்வளவு வேதனையா இருக்குங்க. யாருங்க அவங்கெல்லாம்? அப்பாவி மக்களுங்க. எதுக்காக போயிருக்கான் அவன்? புள்ள குட்டிகளோட புதுசா கல்யாணமானவன் தேனிலவுக்கு போறான். வா நம்ம ஊரு போய் சுத்தி பார்ப்போம், நமக்குள்ள ஒரு பாண்டிங் வரட்டும், அடுத்த ஒரு ஜென்ரேஷன் உருவாக்குவோம், நமக்கு நம்ம குடும்பத்தை பெருக்குவோம், நம்ம போய் இந்த தேசத்தை சுற்றி பார்ப்போம்னு சொல்லி வந்தவனை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம முடிச்சுட்டீங்க. ஏன் முடிச்சுட்டீங்க? உங்களுக்கு தேவை என்ன? இதில் சிந்திச்சு பாருங்க. 370 என்கின்ற ஆர்டிக்கல் ரத்து செய்தனால இன்னைக்கு இவ்வளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கு. இந்த கண்ட்ரோல் இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? வர்றவன் போறவன்லாம் அமரன் படத்தில் காமிச்ச மாதிரிலாம் கல் வீசிட்டே இருந்திருப்பாங்க, ஸ்டோன் பில்லட்ஸ். ஏன் அங்கே வேலை வாய்ப்பு இல்லை? இன்னைக்கு 370 ஆர்டிக்கல் ரத்து பண்ண உடனே அங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. இப்பவும் இது போன்ற கொடுமை நடக்குது. தயவு செய்து மோடி அரசாங்கத்திற்கு எங்கள் அமைப்பின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். இந்த தீவிரவாத இயக்கத்தை வேரோடு அழிக்க வேண்டும். நாங்கள் அதுக்கு பசியில் இருந்தாலும் சரி, பட்டினி இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் மானத்தோடு வாழ வேண்டும். இதே நிலைமை தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா இந்தியாவில் மட்டுமல்ல எங்கேயுமே வாழ முடியாது. யோசிச்சு பாருங்க, பங்களாதேஷுக்குள்ள இருந்து இங்கே வந்து அடிக்கிறாங்க மேற்கு வங்காளத்துல. இன்னைக்கு காஷ்மீருக்குள்ள இருந்து பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவி வந்து அடிச்சிட்டு இருக்கிறான். இப்படியே தாக்குதல் வருஷத்துக்கு ஒன்று தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நாம் என்னதான் பண்றது?
நாம் என்ன பண்ணணும்? நேராக மருதமலை போவோம், மொட்டையை போடுவோம், கையில் கொஞ்சம் பஞ்சாமிரத்தை கொடுப்பாங்க, நக்கிட்டு வந்துடுவோம். முடிஞ்சால் திதி கொடுப்போம், இறந்தவங்களுக்கு பேரூர் கோயில் போய் திதி கொடுப்போம். வேற என்ன பண்ண முடியும்? எதுக்கு நீ வரி கட்டுற? வரி கட்டாத, இந்திய தேசத்தின் பிரஜையா இருக்காத. உன்னை தான் இந்த தேசமே உன்னை காப்பாற்ற முடியலையே, உன்னை இந்த தேசம் காப்பாற்ற முடியலையே, அப்புறம் எதுக்கு இந்த தேசத்துக்கு நாம உண்மையா இருக்கணும்? நீ ஏன் வந்து ஒரு மதத்துக்கு உண்மையா இருக்கணும்? இனி வர காலங்களில் பார்த்தீங்கன்னா, ஒன்று நீ குல்லா போட்டு சுன்னத் பண்ணி நீ ஏதோ ஒரு ஜமாத்தில் சேர்ந்து இந்துவா இருக்கனால மாறிடு, இல்லையா சிலுவை போட்டு நீ சண்டையை வச்சு ஏதோ போய் ஏதோ ஒரு சர்ச்சுக்கு போய் ஞானஸ்தானம் வாங்கிட்டு நீ கிறிஸ்டினா மாறு, அப்போ தான் நீ நிம்மதியாக வாழ முடியும்னு நினைக்கிறேன். நீ உண்மையான இந்துவா கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டு நெத்தியில பட்டையை போட்டு நடக்கவே இந்தியாவுக்குள்ளே இருக்க முடியாது. அப்படி நீ நடந்தேன்னா அது பெரிய விஷயம். அவ்வளவு ஆதங்கமாக இருக்குது. தயவு செய்து மோடி அரசாங்கமே இதற்கு ஒரு விடிவு காலம் வேண்டும். எப்படி நீ போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினியோ அது போல இன்னைக்கு பாகிஸ்தான் மேலே, ஒட்டுமொத்த பாகிஸ்தான் மேலேயும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கணும். எங்க இதுலேயும் நாங்களும் அப்பாவிகள் இழந்திருக்கோம், அங்கேயும் அது போன்ற அப்பாவிகள் இழந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும் அந்த தேசத்தின் வழி, அந்த மக்களின் வழி என கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.